இன்றைக்கி என்ன தேதி பார்த்தீங்களா? 13/12/2024. இன்றைக்கி என்ன நாள்? இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் எதிர்பார்த்த ஒரு நாள், ஆச்சரியமான ஒரு நாள், கவலைகள் தீரக்கூடிய நாள், பிரச்சனைகள் ஒழியும் அப்படிங்கிற நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இன்னைக்கு மைவி3யோட எம்டிக்கு எதிரான சதிகளுக்கெல்லாம் முறியடிக்க போகக்கூடிய ஒரு நாளை எதிர்பார்த்தோம். 77 டைரக்டருக்கு எதிரான அந்த கேசஸ்லாம் இன்றைக்கி வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். இது அடிப்படையில் வந்து இன்றைக்கி எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருக்கீங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா? எம்டியும் வரல, 77 டைரக்டர்ஸும் வரல, கம்பெனி சார்பாக யாருமே வரல. அதில் அவருடைய குடும்ப வக்கீல் மட்டும் இன்றைக்கி வாதாடி இருக்கிறார். அதில் முக்கியமான பார்த்தோம்னு சொன்னாக்கா, நம்ம எம்டி சக்தி ஆனந்தனுடைய மெயின் ஃபவுண்டர் சொல்கிறோம்ல vijayaraghavan, அவர் ஆரம்பித்த அந்த தொழிலில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு கோடிட்டு காட்டியிருக்காங்க வக்கீல். அந்த உதாரணமாக பார்த்தோம்னா, மருத்துவர்களின் பரிந்துரையின்றி மாத்திரைகள் வழங்குவது சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜி வந்து எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு ஆசை வார்த்தை காட்டி பொதுமக்களை ஏமாற்றி பெருந்தொகையை வசூலித்தது அப்படிங்கிற ஒரு திட்டத்திலையும் அவங்கள வந்து கேஸ் இன்னைக்கு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த my v3 ஆப்பை நம்பி, செயலியை நம்பி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரூபாயை வந்து முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த செயலி வந்து இப்போ பிளே ஸ்டோர்லேருந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வாதம் தான் இப்போ போய்கிட்டு இருக்குது ஒழிய my v3 MD சக்தி ஆனந்தனுக்கு ஆதரவாக எந்த செயல்பாடும் இல்லைங்கிறது ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, அவருடைய கைது நடவடிக்கை இல்லாமல் வெளியே வந்துட்டாரு, நிபந்தனை ஜாமீன் எல்லாத்தையும் ரத்து பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம எல்லாரும் ஆசைப்பட்டோம். எவ்வளோ குடும்பங்கள் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு, எவ்வளோ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ நொந்து போய் இருக்கிறாங்க, எவ்வளோ கடனாளியாக இருக்காங்க, வட்டி கட்ட முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க சார் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம சிஎம்க்கும் கோரிக்கை வச்சிருக்கோம், மைவித்திரியோட எம்டி சார் அவருக்கும் கோரிக்கை வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீதியரசர் அவர்களுக்கும் கோரிக்கை வச்சிருக்கிறோம், எப்படியாவது அவர் வந்து நிரபராதியா அவர் வெளியே வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பொதுமக்கள் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறதுனால நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னாக்கா, அவர் நிரந்தரமா இனிமேல் வர முடியாது சார் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்னமோ நம்பிக்கை இருக்குங்க, கடைசி வரையும் நம்பிக்கை இருக்கு. இந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது வந்து உங்களுக்கு உண்மையா இருந்தா இந்த வீடியோ பார்த்து முடிஞ்ச உடனே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது உங்க கமாண்டை தயவுசெய்து தெரியப்படுத்துங்க. நீங்க சொல்ற அந்த கமாண்டை வச்சு தான் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். எஸ் ஆர் நோ, இவர் வந்து வெளியே வந்து கம்பெனி நடத்துவார், இந்த கம்பெனி நடத்தாம இந்த கம்பெனி வந்து எல்லாமே திவாலாயிடும் அப்படி. ஸோ நான் அப்படி சொல்லக்கூடாது. எனக்கு ஆத்திரம்னா ஆத்திரம், அவ்வளோதான். எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம் 3 மணிக்கு கேசஸ் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வரைக்கும் நடவடிக்கை எதுவுமே இல்லாததுனால 69 லட்சம் மெம்பர்ஸுடைய கதி என்ன ஆகுறது? 2500 கோடிக்கு மேலே அவருடைய ஐஓபி பணத்தை வந்து யார் அபகரிக்க போறா? அன்னைக்கு அரசாங்கத்தில் எடுத்துக்க போறாங்களா? குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் எடுத்து செலவு பண்ண போறாங்களா? மக்களுக்கு கொடுக்க போறாங்களா? எனக்கு அதுதான் வேணும். மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம சேனலை உருவாக்கணும். ஸ்கேம் வீடியோ பற்றி நிறைய வீடியோ நான் போட்டிருக்கிறேன். இப்போ மைவித்திரியோட எம்டி சக்தி ஆனந்தனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குங்கிறது தெரியல. அவர் வந்து ரொம்ப வருத்தத்திலையும் வேதனையிலையும் இருக்கிறதா குடும்ப வக்கீல் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் இப்போ சொன்ன இந்த சென்டிமெண்டான இந்த வாக்கியத்தை மட்டும்தான் தெரியப்படுத்தியிருக்கிறதுனால, கவர்ச்சி விளம்பரங்கள் கொடுத்ததுனாலையும், அதாவது மருத்துவருடைய பரிந்துரை இல்லாமல் மருந்து சீட்டுக்கு கொடுத்ததுனாலையும் இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து வேற மாதிரி திசை திருப்பி கொண்டுட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய செய்தி நமக்கு தெரிவிச்சிருக்குது. இறுதி முடிவு என்னன்னு சொல்லிட்டு அடுத்த டீட்டெயில்ஸ் நான் வாங்கி உங்களுக்கு நைட்டு போகிறேன், இல்லாட்டி காலையில் டீட்டெயில்ஸ் ஃபுல் டீட்டெயிலாம் போகிறேன் நண்பர்களே. நன்றி.